அனைவருக்கும் வணக்கம். மிஸ்டர் சேஃப் டிரைவர்லேருந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, எரிபொருளை சேமிப்பது எப்படி, how start the engine, எப்படி என்ஜினை ஸ்டார்ட் பண்ணால் நமக்கு அதனால் என்ன நமக்கு நன்மைகள் கிடைக்கிறதுன்ற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது கியர் நியூட்ரல் செய்து கொண்டு, இரண்டாவது கிளச்சை அழுத்தி கொண்டு ஆக்சிலேட்டர் கொடுக்காமல் என்ஜினை ஸ்டார்ட் செய்ய வேண்டும். கிளச்சை அழுத்தி கொண்டு ஸ்டார்ட் செய்யும் பொழுது பின்னால் இருக்கக்கூடிய அந்த வண்டி மற்ற லோடு, அப்போ என்ஜின் ஃப்ரீ ஆகிடும். என்ஜின் ஃப்ரீ ஆயிடுச்சுனாக்கா உங்களுக்கு பேட்ரி லைஃப்பும் செல்ஃப் மோட்டர் லைஃப்பும் உங்களுக்கு கூடி வரும். கிளச்சை அழுத்தி கொண்டு ஆக்சிலேட்டர் கொடுக்காமல் ஸ்டார்ட் செய்யும்போது ஒன் பாயிண்ட் ஃபைவ் எம்எல்லேருந்து டூ எம்எல் வரைக்கும் தான் உங்களுக்கு எரிபொருள் செலவாகும். கிளச்சை அழுத்தாமல் ஆக்சிலேட்டர் கொடுத்து கொண்டு ஸ்டார்ட் செய்யும்பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு எம்எல் வரைக்கும் எரிபொருள் செலவாகும். இப்போ இதை பார்க்கும்போது கிட்டத்தட்ட நமக்கு ஒரு ஆறு எம்எல் எரிபொருள் நமக்கு சேமிக்கலாம். அனைவருக்கும் வணக்கம். சாலை விதிகளை மதிப்போம், விபத்தினை தவிர்ப்போம்.